என் தங்க பிள்ளையே, உன்னுடைய நீண்ட நாள் குழப்பத்திற்கு தீர்வோடு உன் அப்பன் இந்த கருப்பன் என்று வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை ஒன்று தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பிரச்சனைக்கு காரணம் தெரியாமல் ஏன் வருகிறது, எதற்கு வருகிறது என்று புரியாமலும் விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இந்த அப்பன் கருப்பன் என்று அதற்காக காரணத்தை வெளிப்படையாக சொல்லிவிடப் போகிறேன். உன்னை சுற்றி சுற்றி என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று புரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் உன் அப்பன் நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்கவும், அது மட்டுமல்ல உன்னை சுற்றி வந்த இந்த ஆபத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்கவும் வந்திருக்கிறேன் என்பதை முதலில் புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, கருப்பன் ஒரு விஷயத்தை தலையிடுகிறேன் என்றால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விட்ட பிறகுதான், ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து விட்ட பிறகுதான் இதனை உன் அப்பன் நான் யோசித்திருக்கிறேன், உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். யோசனைகள் அதிகமாக இருக்கின்றது. சில நாட்களாகவே என் பிள்ளை மட்டும் ஏன் எப்போதும் சந்தோஷம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்கின்ற கவலை இந்த கருப்பனுக்குள் அதிகமாக தோன்றியிருக்கின்றது. இந்த கருப்பனால் இதிலிருந்து மீண்டு வரவே முடியாது. இனிமேல் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இப்படியே முடிந்து விடுமா என்கின்ற ஒரு பயமும் ஒரு எண்ணமும் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் தான் நான் உன் முன்னால் வந்து உனக்கு சொல்ல நினைத்த விஷயம் என்னவென்று சொல்லிவிடலாம் என்கின்ற முடிவுக்கு நான் வந்துவிட்டேன் அல்லவா? எத்தனையோ நிலையான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்கின்றது. என் அன்பு பிள்ளையே, என்ன ஆனாலும் என்ன வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நம்முடைய மனநிலையை பொறுத்துதான் நம் கையில் வந்து சேருகிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவினால் உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வருகின்றது. அப்படி எண்ணும் போது அதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் கருப்பன் சொல்வதை நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, நான் சொல்வது மட்டும்தான் உண்மை. இன்று உன் வாழ்க்கையில் இந்த நிலையில் இருப்பதற்கு இவர்கள்தான் காரணம். உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு இவர்கள்தான் காரணம். உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுத்து மேலும் மேலும் என் பிள்ளைக்கு உனக்கான நம்பிக்கையை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. என்ன சூழ்நிலைகளை தாண்டி வந்தாய், எப்பேற்பட்ட பிரச்சனைகளை கடந்து வந்தாய் என்று சற்று நீ சிந்திக்க வேண்டுமல்லவா? என் அன்பு பிள்ளையே, உடன் பிறந்த உறவுகள் எல்லோரும் ஒன்று போல இருப்பது கிடையாது. ஆனால் உடன் பிறந்தவர்கள் எல்லாம் முன்பு எப்படி இருந்தார்கள் என்பதையும் தெரியுமா? ஒருவர் மற்றவர் அத்தனை பேரையும் தாங்கி நிற்பார். குடும்பத்தில் மூத்தவராக இருப்பார். மற்ற உடன் பிறந்தவர்களை எல்லாம் தன் பிள்ளைகளைப் போல காத்து நிற்பார். அவர்கள் குடும்பத்திற்குள் அத்தனை உதவிகளையும் செய்து கொடுப்பார். தன் குடும்பத்தையும் தன் பிள்ளையும் நடுதெருவில் நிற்கும். ஆனால் தன்னுடன் எல்லாவற்றையும் சுமப்பார்கள். இப்படியெல்லாம் இருந்த காலம் உண்டு. அதுவும் சில நேரங்களில் சிறுவராக இருப்பார்கள். பெரியவரை தான் பெற்றவராக மதிப்பதும் வளர்த்த பிறகு எல்லா விஷயங்களும் அவர்களுக்காக செய்து கொடுப்பதுமாக இருந்து கொண்டிருக்கார்கள். இப்படியெல்லாம் உடன் பிறந்த உறவுகள் இருந்த காலமெல்லாம் அது. ஆனால் இப்போது இருக்கின்ற உடன் பிறந்த உறவுகள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? எதற்கெடுத்தாலும் சண்டைகள், சச்சரவுகளும், எதற்கெடுத்தாலும் பிரச்சனைகள், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் வேதனைகள் கொடுப்பது என்று வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் துன்பத்தோடு மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நொடி போதும் கூட இந்த வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. ஒரு நொடி போது கூட இந்த வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதில்தான் தலைதான் உருண்டு கிடக்கின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில், இந்த சமயத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதை யோசித்து பார்க்க வேண்டிய நேரம். எதற்காக இத்தனை போட்டிகள், பொறாமைகள், எதற்காக இத்தனை கஷ்டங்கள் என்று நினைத்து நினைத்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பல துன்பங்களையும் கொடுத்து விட்டது. நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல கஷ்டங்களையும் சார்ந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னவென்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற நேரம், இனி என்ன நடந்தால் இந்த வாழ்க்கை என்னவாகும் என்பதையும் பல எண்ணங்கள் உனக்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கும் அத்தனையும் என்னவென்று நினைப்பதையெல்லாம் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த கருப்பன் ஒரு விஷயத்தில் உனக்கான முடிவினை எடுக்கிறேன் என்றால் இந்த கருப்பன் ஒரு விஷயத்தில் உனக்கான உன்னை சுற்றி ஒரு விஷயத்தில் முடிவு செய்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஆபத்து உன்னை நெருங்கி கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். உன்னை சுற்றி வருகின்ற இந்த ஆபத்திலிருந்து இந்த வாழ்க்கையை நிச்சயமாக எப்படியாவது மீட்டெடுத்திட வேண்டும் என்றுதான் அர்த்தம். என் அன்பு பிள்ளையே, எதிர்பாராத திருப்பங்களோடு நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உடன் இருக்கின்றவரால் வருகின்ற பிரச்சனைகளை என்னவென்று யோசித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, உடன் பிறந்தவர்கள் உதவிகளை செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, எந்த காலத்திலும் தொந்தரவுகளை கொடுக்காமல் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று பார்ப்பதை விட உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்கிறது என்பதையும் எட்டி பார்ப்பதையே தன்னுடைய முதன்மையான குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் எண்ணங்கள் எப்போதும் இப்படியாதான் இருந்து கொண்டிருக்கிறது. எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் உனக்கு எதிர்வருகின்ற நாட்களை நமக்குரியதாக மாற்றிவிட வேண்டும் என்று உடன் பிறந்தவர்கள் இது போன்ற துரோகங்களை செய்யும் போது அதை யாராலும் நிச்சயமாக அவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. கருப்பா, அப்படி என்னதான் செய்து விட்டார்கள் என்பதையும் முதலில் சொல்லிவிட்டு அதன் பிறகு நீ சொல்லலாமே, எனக்கு பதற்றமாக இருக்கிறது என்று என் குழந்தை நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உனக்குள் இருக்கின்ற இந்த பதற்றம், உனக்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்கள் இவை எல்லாமே ஒன்றாக சேர்ந்து மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்காக நன்மைகள் கொடுக்க என்னெல்லாம் முயற்சிகளை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் சுற்றி இருக்கின்ற சில மனிதர்களின் நடவடிக்கைகள் எல்லாம் உன் மனதில் அதிகப்படியான வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையும், என்ன தவறு செய்துவிட்டோம், இவர்கள் எதற்காக நம்மை ஒரு எதிரியோடு போல பார்க்கிறார்கள், பேசுகின்ற வார்த்தைகள் ஏன் கடுமையாக இருக்கின்றது என்றெல்லாம் நீ யோசிக்கின்றாய் அல்லவா? ஆனால் இதற்கெல்லாம் பின்னால் இருந்து மிக பெரிய காரணமாக இருந்தது உன்னுடைய உடன் பிறந்த உறவுதான் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, உடன் பிறந்த உறவின் இடம் நீ கவனமாக கேள். யாராவது அவர்கள் நல்லபடியாக பேசுகிறார்கள் என்றால் அவர்களோடு உனக்கு நட்பு வளர்த்து விடக் கூடாது. அப்படி ஒரு நட்பு உனக்கும் அவர்களுக்கும் இடையில் வளர்கிறது என்றால் அதை கெடுப்பதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நிச்சயமாக அவர்கள் செய்வார்கள்.
இதை கெடுப்பார்கள். அவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அவ்வப்போது இந்த வாழ்க்கையில் நடந்தேறி கொண்டே இருக்கும். உன்னை சார்ந்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ விட்டு விடாமல், எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையில் எதையும் என் பிள்ளை விட்டு கொடுக்காமல் நீ உண்டு உன் வேலை உண்டு என்று இருந்து கொண்டிருக்கும் போது வேண்டுமென்றே இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற சோதனைகள் எல்லாம் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நான் எதற்காக இருக்கின்றோம், ஏன் இருக்கிறோம் என்கின்ற மனநிலைக்கு உன்னை தள்ளிவிட்டு கொண்டே இருக்கின்றது. எதிர்பாராத இந்த நேரத்தில் எதிர்பாராமல் உன் வாழ்க்கையில் நடந்த சில பிரச்சனைகளை எல்லாம் கருத்தில் கொண்டு எப்போதும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை முதலில் நிறுத்து. உன்னோடு இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் எல்லா நொடி பொழுதிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பலவிதமான மனிதர்களை காண்பித்து செய்யத்தான் போகின்றது. அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களோடு பேசுகின்றவர்கள் உன்னோடு பேசிவிடக் கூடாது. இதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. என்ன தெரியுமா? உடன் பிறந்த உறவானது எல்லோரிடத்திலும் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் எல்லா விஷயங்களையும் சொல்லி வைத்திருக்கின்றது. பல குறைகளை சொல்லி இருக்கின்றது. பல தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசியிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை பற்றி யோசித்து யோசித்து நீ தேவையில்லாத உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கைவிட்டு, என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நாம் நாமாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்கு உன்னை தள்ளிவிட்டு விட்டது. எல்லாமே இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நமக்கு எதுவும் கிடைக்குமா என்று நீ யோசிக்கின்ற நேரத்தில் இவர்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை விருத்தியின் உச்சத்திற்கே அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். தேவையில்லாத குடும்பத்தை பற்றி மட்டும் மற்றவரிடம் பேசுகின்றார்கள். அவர்களோடு உனக்கு பழக்கம் ஏற்பட்டால் அதை கெடுக்கத்தானே அவர்கள் செய்வார்கள். இவர்களின் பழக்கம் அங்கே குறைந்து விடும் அல்லவா? இவர்கள் அவர்களை வெறுத்து விடுவார்கள் அல்லவா? இதையெல்லாம் அவர்கள் செய்து கொண்டுதான் மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாதது ஏதாவது ஒரு பிரச்சனையில் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் என்றுமே நடந்து கொண்டேதான் இருக்கிறது.
இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற உன்னுடைய உடன் பிறந்த உறவு உன்னை முழுமையாக அழிக்க வேண்டும் எண்ணவில்லை. ஏனென்றால் எல்லா விஷயங்களையும் உன்னை பார்த்து பொறாமை, எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டு உன்னை காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்குள் அதிகமாக இருக்கின்றது. எதிர்பாராத நேரங்களில் இந்த வாழ்க்கைக்கு உனக்கும் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் போதும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அது மிகுந்த பலனை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். ஏன் தெரியுமா? இவர்களுடைய உண்மையான முகத்தை உனக்கு தெரிந்து கொள்வதற்கு கிடைத்த வாய்ப்பு, இவர்கள் யார் என்று உனக்கு தெரிந்து கொள்வதற்கு கிடைத்த நல்ல நேரம். இனிமேலும் இவரிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நீ உணர்ந்து கொண்ட நேரம். உடன் பிறந்த உறவாகவே இருந்தாலும் போட்டிகளும் பொறாமைகளையும் அழித்து நினைப்பது இங்கு அதிகமாக இருக்கின்றது. அடுத்தவர் அதிலிருந்து நன்மைகளை பெற நினைக்கின்றார்கள். அதை மட்டுமே சிறந்தவர் என்கின்ற பெயரை பெற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எல்லோர் முன்னிலையிலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கின்ற விஷயங்களை பற்றி பெரிதாக சிந்தித்து இந்த வாழ்க்கை என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை பற்றி சரியாக புரிந்து கொள்ள பல முயற்சிகளை நீ தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு உயர்ந்து கொண்டே இரு. உன்னை போல மனது யாருக்கும் இல்லை, உன்னை போல மற்றவர்களுக்கு இருப்பார்கள் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றது. மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கை பல நன்மைகள் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கான தேடுதலை எல்லாம் அதிகமாக உன் கைகளில் கொடுக்கும். இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் உன்னோடு பிறந்த உறவாக இருந்தாலும் அவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைத்துதான் ஆகும். யாரிடத்திலிருந்து இவர்கள் தப்பித்தாலும் தெய்வத்திடமிருந்து இவர்கள் தப்பிக்க முடியாது. குறிப்பாக இந்த கருப்பனிடத்திலிருந்து இவர்கள் தப்பிக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டால் போதும். என்றும் உன் அப்பன் உன்னோடு இருக்கும் போது உன்னுடன் பிறந்த உறவுகளின் மனதில் ஏற்படுகின்ற இந்த மாற்றங்களை நல்வழிப்படுத்த உன் அப்பன் கருப்பன் அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். இனி என்றும் உனக்கு நல்லது நடக்கும். உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளிடம் சற்று கவனமாக இரு. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும். <laughs>